பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்களாங்க. அந்த பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த வடை சுட்டுட்டு இருக்கச்சுல ஒரு காக்கா வந்துச்சா. அந்த காக்கா நைஸாக வடையை எடுத்துட்டு மேலே மரத்தில் போய் உட்காந்துட்டா. மரத்தில் போய் உட்காந்து அந்த வடையை சாப்பிடணும்னு இருக்கும்போது ஒரு நரி அங்கேருந்து வந்துச்சா. அந்த நரி வந்து அந்த காக்காவையே பார்த்துட்டே இருந்துச்சா. ஐயோ காக்கா வடையை ஒத்தையில திங்குதே, நம்மளுக்கு வடை கிடைக்க மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்த நரி ஒரு தந்திரமான யோசனை பண்ணிச்சான். காக்காவை பார்த்து, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்கியே, ஒரு பாட்டு படிய அப்படின்னுச்சான். உடனே இந்த காக்கா வாயில வடையோட வச்சுட்டு கா கான்னுச்சா. வடை கீழே விழுந்துச்சா. நரி தூக்கிட்டு ஓடிட்டா. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. இதையே சொன்னா என்னைய யூடியூப்லேயே போட்டு கழுவி கழுவி ஊற்றி என்னைய அடிக்க வந்துடுவீங்க எல்லாரும். ஒன்றா கதையே சொல்கிறதுக்கா நீ கதை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இதே போல் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அது காக்கா கிடையாது, மனிதர்கள். அதனால தான் இந்த காக்கா கதையை எடுத்துக்காட்டாக சொல்லி சொன்னேன். எல்லாருக்கும் காக்கா கதையை சொல்கிறாளே இவ வடை கதையை சொல்கிறாளேன்னு சொல்லிட்டு கோவத்தில் எத்தனை பேர் கட் பண்ணல எனக்கு தெரியாது. அந்த அதே மாதிரி ஒருத்தங்க ரெண்டு பேர் ட்ரெயினில் போயிருக்காங்க. ஒரு அக்கா, அந்த அக்கா ட்ரெயினில் அப்படி போயிட்டு இருக்கச்சுல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைகள் பக்கத்து கேரேஜில் இருக்காங்க, நான் நைட்டு அங்கே போய் படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆகிட்டு உடனே அவர் அங்கே போயிட்டார். அங்கே போனோடனே இந்த அக்கா எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கு, நல்லா பேசிக்கிட்டே இருந்திருக்கு. நல்லா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது எல்லாரும் அவங்கவுங்க விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பேசி லாஸ்ட்டில் விஷயங்கள் வரைக்கும் வரும். அதே மாதிரி ஷேர் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ இந்த அக்கா எதிர்த்தாப்புல உட்காந்த அக்கா சொல்லியிருக்கு இந்த அக்காவை பார்த்து, அக்கா கல்லணை பயம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்க்கா, இப்பவும் நாங்கள் என் பையனுக்கு கல்யாணம் பார்த்துடுங்க ஊரில், அதனால கல்யாணத்துக்காக தான் போகிறோம் பார்த்துடுங்க, அதனால நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், பத்திரமா வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கின நகை எல்லாத்தையும் தாலி கொடி, அப்புறம் அதில் எல்லா சில்லறை ஜாமான் என்னெல்லாமோ தங்குத இதில் பர்ஸில் இருக்குது, அதை எடுத்து இப்படி காமிச்சிருக்கு. காமிச்சிட்டு அந்த ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு, அதுக்கு தான்க்கா நான் பத்திரமா வச்சுருக்கேன் பார்த்துடுங்க, ஏன்னா எவனையும் நம்பி இருக்கக்கூடாதுலக்கா, திடீர்னு திட்டிட்டு போயிடுவானுவ, இவிய அப்பாட்ட கொடுத்தா அவிய தூங்கிறாயன்னு சொல்லிட்டு எதுலேயும் வச்சிடக்கூடாது, அதனால தான் நான் பக்கத்துலேயே வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க அப்படின்னோடனே, ஆமாக்கா அதுவும் கரெக்டு தான், ஏன்னா யாரையும் நம்பவும் முடியாது, ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. உடனே ஆமாக்கா அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் ஓரமாக படுத்து கிடந்தீங்கன்னா அந்த சைடில் இந்த டீ விற்கிறவங்களாம் இருக்கா பற்றிலக்கா, திடீர்னு அப்படி செயினை பிடுங்கிட்டு ஓடிடுவான்னு பார்த்துடுங்க. அதே மட்டும் இல்லாமல் நைட்டு நம்ம அசந்து நல்லா தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு அறுத்து போட்டுட்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அதுவும் கரெக்டு தான் அப்படின்னுட்டு சொல்லி நான்லாம் என்ன பண்ணுவேன்னா செயினை கழட்டி நான் இதே மாதிரி பைக்கில் வச்சுட்டே நான் பிடிச்சி வச்சுக்கிட்டு தலைக்கு மட்டுக்குள்ளே வச்சு படுத்துடுவேன் பார்த்துடுங்க. இப்படி தான் எல்லா வருஷமும் நாங்கள் போகும்போது இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அது என்ன பண்ணியிருக்கு, ஆமாம் அது நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் செயின் எல்லாத்தையும் கழட்டி அது ஹேண்ட்பேக்கில் வைக்கணும் அப்படின்னுட்டு அது மனசில் அந்த அக்காவும் நினச்சிட்டு, ஆமாம் நம்மளும் இந்த செயினை கழட்டி பேக்கில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எதிர்த்தாப்புல உட்காந்துருக்க என்ன பண்ணா அந்த பர்ஸ் எல்லாம் காமிச்சால அவள் என்ன பண்ணியிருக்கா, இந்த அக்கா கிட்ட, ஏக்கா அந்த ஹேண்ட்பேக்கை கொஞ்சம் பிடிச்சிடுங்க, ஒன்றுக்கு இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போய் உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் சரி பரவாயில்லையே நம்மளை நம்பி இவ்வளோ நகையை கொடுத்துட்டு போகிறாங்க, சரி நம்ம மேலே அவ்வளோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, சரி இவங்க களவாங்க மாட்டாங்க அப்படிங்கிற இதில் நம்மளுக்கு அந்த நகை எதுக்கு, சரி ஒரு ரொம்ப அவங்க ரொம்ப பாசம் உள்ளவங்க போல் அப்படி கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சரின்ட்டு ஹேண்ட்பேக்கை பத்திரமா பார்த்துட்டு அவங்க வந்தோடனே இந்தாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு கொடுத்துட்டு கொடுத்த பிறகு இவங்களுக்கு இந்த அம்மாவுக்கு நைட் ஆகிட்டு அவங்க படுத்த மாதிரி நல்லா படுத்துட்டாங்க. படுத்த உடனே இவங்க பார்த்துருக்காங்க, சரி நம்மளுக்கும் பாத்ரூம் போகணும், யாரும் இல்லை பக்கத்தில் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் செயினெல்லாம் அவங்க ஜன்னல்கிட்ட ஓடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க கழட்டி வச்சாங்கல்ல, அதே மாதிரி அவங்களும் கழட்டி ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டாங்க. வச்சுட்டு அந்த இவங்கள இப்போ எழுப்பி ஹேண்ட்பேக்கை கொடுத்துட்டு போகலான்னு பார்த்துருக்காங்க. அப்புறம் இவங்க நல்லா தூங்கிட்டு இருந்தோடனே பேகுக்கு கீழே பேகுக்கு பக்கத்தில் அப்படி ஹேண்ட்பேக் அதில் வச்சுட்டு அதில் இவங்க ஒரு டவல், அதை பெட்ஷீட் மாதிரி ஷால் மாதிரி இருந்திருக்கு, அதை எடுத்து அதில் மூடி போட்டு சரி நைஸாக நம்ம போய் பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிட்டாங்க. போயிட்டு இங்கே வர்றதுக்குள்ளே எய்த்தாப்புல படுத்து கிடந்தால அப்படி பார்த்துட்டே இருந்திருக்கா, எழும்புறத தலைக்குடியை கழட்டுறத எல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு அந்த ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு ஆள் எஸ்கேப். இதுதான் இந்த காக்காவும் நரியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? நைஸாக காக்காவை பார்த்து நரி என்ன சொல்லிச்சு, நீ ரொம்ப அழகா இருக்க பாட்டுப்படியான்னுச்சுல, அதே மாதிரி இது வாயினாலேயே போட்டு எக்கா இப்படிலாம் நடக்குக்கா, எக்கா நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுக்கா அப்படி இப்படின்னு சொல்லி லாஸ்ட்டில் அவள் பர்ஸில் உள்ள நகை ஃபுல்லாக பித்தாளை நகை, தாலிக்கொடி எல்லாமே பித்தாளை, கல்யாணத்துக்கும் போல ஒன்றும் போல, சும்மா அப்படி ஃபார்மாலிட்டிக்கு அப்படி காட்டி இவங்க நல்லவங்கன்னு தெரிஞ்சுக்கிடணும்னு நல்லவ மாதிரி சொல்லி தந்திரமுள்ள நரி அந்த மாதிரி நடித்த மாதிரி இந்த அக்கா நல்லா நடித்து அவங்களையும் தாலி கொடியை கலட்ட வச்சு அவங்ககிட்ட இருக்கிற இதையும் எடுத்துட்டு இவங்க பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ளே டவலை அதே மாதிரி மூடி போட்டு காணாம போயிட்டு.
இந்த அக்கா வந்தாங்க. வந்து பார்த்துட்டு, ஐயோ இது எங்கேயோ, சரி இது எங்கேயோ பக்கத்து பாத்ரூம் போயிருக்கும் போல், எங்கே போயிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. விட்டுட்டு ஷால் அந்த இதை எடுத்து சரி மூடிட்டு படுக்கலாம்னு எடுக்காங்க. பேக்கை காணோம். ஐயோ என் பேக்கை காணுமே, பேக்கை காணுமே, உள்ள நகை இருக்கே, போச்சே போச்சே போச்சே. எங்கேருந்து இதை வாயை விட்டுட்டு எல்லாம் விட்டு எல்லாத்தையும் அவங்க முன்னாலேயே நல்ல மாதிரி நம்பி எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா, தயவுசெய்து ட்ரெயினில் இருக்கிறவங்க கிட்ட பேசுங்க, பழகுங்க, எல்லாம்னுங்க. இந்த நகை விஷயமோ அது விஷயமோ சிலவங்க இப்படி தான், நானும் அங்கே தான் வச்சேன், ஆமாம் நானும் அங்கே தான் வச்சேன் அப்படி வாயை திறந்து சொல்கிறது அது எஸ்கேப் ஆயிடும். அதனால் ட்ரெயினில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. உங்கள் உடைமைகளை நீங்கள் தான் பாதுகாக்கணும். ஆமாம், அடுத்து சொன்னால் அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு போனேன், அடுத்தவன்கிட்ட கொடுத்துட்டு போனேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அவங்க டெக்னிக்காக வந்து பக்கத்தில் படுக்கிற மாதிரி படுத்து அவங்க ஹஸ்பண்டோ யாரோ தெரியாது அவர்கிட்ட போகிற மாதிரி எல்லாம் களவாணிகளா எல்லாம் என்ன கும்பலோ நைஸாக ராத்திரியோட ராத்திரியாக ஓடிட்டு, இந்த அக்கா அந்த ராத்திரியில் போய் எங்கே போய் தேட முடியும்? கத்தி கூப்பாடு போட்டது தான். அதுக்கப்புறம் ட்ரெயினை நிப்பாட்டி எல்லாம் பண்ணி அந்த ஆட்களும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன எல்லாம் போச்சு, நகை போச்சு, எல்லாம் போச்சு. இதே போல் தான் நம்ம வந்து திடீர்னு ஏமாந்து போயிடுறோம் எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் இதுன்னு. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அறிவும் புத்தியும் ஆண்டவர் இடத்துல தான் வருது. நல்ல ஞானத்தை கேளுங்க, தெளிவாக இருங்க, சரியா? தெளிவு இல்லாமல் இந்த மாதிரி நரி காக்காவை அப்படியே மழுப்புன மாதிரி நீங்களும் அதே மாதிரி மயங்கிறாதீங்க. Okay, bye.